அத்தா, இது நியாயமா? நீங்க இப்படி செய்யலாமா?
என்ன செல்லம்?
அஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டத்தை ஈடுகட்டுறதா நினைச்சு இருபதாயிரத்தை தொலைச்சது இல்லாம மறுபடியும் ரேசுக்கு போறீங்க.
கோவப்படாத செல்லம், நான் சொல்றதை கேளு. மாமா வந்து இவ்வளவு பணம் எப்படி போச்சுன்னு கேட்டா?
இதுக்காகத்தான் அப்பவே சொன்னேன், பேசாம இருந்திருந்தா அந்த அஞ்சாயிரத்தோட போயிருக்கும். எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லி சரி கட்டி இருக்கலாம்.
தெரியாம தவறு செஞ்சிட்டேன் செல்லம்.
அதுக்காக மேல மேல தவறு செய்துகிட்டே போறதா? அப்பா வந்தா நான் பதில் சொல்லிக்கிறேன். நீங்க இனிமே எங்கேயுமே போக வேண்டாம், எதுவுமே சமாளிக்க வேண்டாம்.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதே, அது எனக்கு அவமானம். தயவு செய்து இன்னைக்கு மட்டும் என்ன போக விடு. எப்படி இன்னைக்கு ஜெயத்தோட திரும்புறேனா இல்லையான்னு பாரு.
சங்கர், சங்கர் வரப்படலாமா?
ஓஎஸ், நான் ரெடி. வர்றேன் செல்லம்.
அத்தா,
என்ன செல்லம்?
கொஞ்சம் இப்படி வந்துட்டு போங்களேன்.
ஆ பேசிட்டு வாப்பா, நான் வெளியே இருக்கேன், சீக்கிரம் வா.
என்ன செல்லம், ஏன் கூப்பிட்ட?
அத்தா, நமக்கு இருக்கிற கௌரவம் அந்தஸ்து நினைச்சு நிக்கணும்னு இவனோட மட்டும் பழகாதீங்க அத்தா.
இதுக்காகத்தான் நான் போகும்போது அவசரமா கூப்பிட்டியா? நான் யாரோட பழகினா தான் அவன் தான் என்ன கெடுக்கிறான்னு நினைக்கிறியா? சே, இப்படி எல்லாம் சொல்லாத, அது தப்பு செல்லம். இந்த உலகத்துல யார் தான் நல்லவங்க? எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல கெட்டவங்க தான். நான் வர்றேன்.
என்னங்க
ஏண்டா உங்க பெரிய எஜமா? ஆஹா, இவனை கேட்டது தப்பா போச்சு போட்டிருக்க. டேய், செத்தது உண்மைதானான்னு கேக்குறேன்.
செத்ததுல பொய் வேற இருக்குங்களா?
நீ ஒரு கூத்துடா. டேய், சில சமயம் உயிரோட இருக்கவனி செத்து போயிட்டான்னு புரளி பண்றது உண்டு, அது மாதிரியான்னு கேட்டேன்.
அப்படி ஒண்ணும் இல்லைங்க, உண்மையிலேயே செத்து போயிட்டாருங்க.
எப்படி செத்தாராம்?
எப்படி செத்தாரோ மொத்தம் செத்து போயிட்டாரு.
என்ன வியாதியில செத்தாருன்னு கேக்குறான்டா.
மனோவியாதிதான்.
அவரு கூடவா மனோவியாதி?
பின்ன உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
டேய், மனசு இருக்கிறவனுக்கு தாண்டா மனோவியாதியே இருக்கும். நான் அது கேட்கல. ஆசி இருக்கு, பாசி இருக்கு, சிலோன் அந்த சொத்து ஆஹா, இங்க இருந்த சொத்து, பேங்க்ல இருந்த பணம்
எல்லாம் எங்க இருக்கு? அது அங்கேயே நிக்குது. எல்லாத்தையும் நாங்க சின்ன எஜமா குதிரை பந்தயத்துல.
தோத்துட்டாரா?
ஆமாங்க, அதை கேள்விப்பட்ட எங்க பெரிய எஜமா அதிர்ச்சி தாங்காம மாரடைச்சு செத்து போயிட்டாருங்க.
ஆஹா, அப்ப நான் நினைச்சேன் சரியா தான் போச்சு.
என்ன செத்து போட்டோம்னா
நான் ஏன்டா அப்படி நினைக்கிறேன்? அவன் அவன் என்ன அவன் அவன் அழிச்சுக்கிட்டு போகுது.
எப்போதுமே இந்த பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் வேற ஒரு பெரிய மனுஷன் கெட்டு போயிட்டான்னா அதை கேட்டு சந்தோஷப்படுற ஒரு அலாய் திருப்தி உங்களுக்கு.
செல்லம்,
என்னத்தா
இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா இறந்தவங்க திரும்பி வரப்போறாங்க.
இருந்தாலும் மனம் கேட்கலையே அத்தா.
என்ன செய்யறது செல்லம், விதி நம்ம வாழ்க்கையில விசித்திரமா விளையாடுது. அவர் இப்படியாக காரணமே நான் தான். நிறைஞ்சிருந்த ஆஸ்தி இந்த பாவியால நீராயிட்டது.
இப்போ அதெல்லாம் நினைச்சு வீணா ஏன் கவலைப்படுறீங்க? போனது போச்சு.
போக விட மாட்டேன் செல்லம். ஒன்று போன ஆஸ்தி மீள வேண்டும், இல்லை நாம் எல்லோரும் மாள வேண்டும்.
அத்தா,
பயப்படாத செல்லம், மன உறுதிதான் மனிதனை உயர்த்தும். நீ தடை செய்யாமே இந்த சங்கிலியை கழட்டி கொடு. கடைசியா ஒரு முறை பார்த்துடுறேன்.
கடைசி கடைசி என்ற வார்த்தையை கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு.
அப்பா உயிரோடு இருக்கும் போதுதான் அவருக்காக பயந்து கணக்கை சரி கட்டணுமேன்னு சொல்லி இருந்த பணத்தை எல்லாம் தொலைச்சிங்க. இப்போ யாருக்காக பயந்து மேலும் இந்த மாதிரி எல்லாம் செய்றீங்க?
ஊராருக்கா நாலு பேர் மத்தியில நல்லா வாழ்ந்த குடும்பம் இப்படி நலிந்து போச்சுன்னு ஏளனமா பேச நான் இடம் கொடுக்க மாட்டேன்.
அதுக்காக பாண்டவர்களை பஞ்சையாக்கி அந்த சூதாட்டத்தையே இன்னும் நம்புறீங்க?
தயங்காதே, சீக்கிரம் கொடு. நான் போகும்போதெல்லாம் இப்படியே அழுது அழுது என்ன மன நிம்மதி இல்லாம அனுப்பித்தான் எல்லாமே பாழா போச்சு.
என்ன ஜெகதீஷ், பலமான சிந்தனைய?
சிந்தனை பூரா எப்பவோ முடிஞ்சு இப்ப செயலாற்ற தொடங்கிட்டேன் குமார்.
நானும் அப்படித்தான். நம்ம செயல் பூரா இப்ப ஜெயமாகிட்டே வருது. லட்சாதிபதியா இருந்த சங்கரை பிச்சாதிபதியாக்கி பழைய நிலைமை கொண்டாந்துட்டேன். அவன் இருந்த வீடு இன்னைக்கு மார்வாடிக்கு சொந்தம்.
சூதாடி மாந்தர்களில் சுகவாழ்வும் ஒரு நாளில் ஆ, பாதாளம் போகுமெனல் பாரறிந்த உண்மையென்றோ. சொல்ல முடியாத துன்ப கதை, சூதாடி மனிதரின் சோக கதை. சொல்ல முடியாத துன்ப கதை, சூதாடி மனிதரின் சோக கதை.
நல்ல மனிதரும் வஞ்சகராகி கள்ள வேலைகள் செய்த கதை. நல்ல மனிதரும் வஞ்சகராகி கள்ள வேலைகள் செய்த கதை. சிலர் கொள்ளை லாபத்தில் கொண்ட மோகத்தால் உள்ளதும் இழந்து ஒரு குலைந்த கதை. சொல்ல முடியாத துன்ப கதை, சூதாடி மனிதரின் சோக கதை. அந்த நாளிலே பஞ்ச பாண்டவர் அரசு உரிமையை இழந்ததும் ஆ, ஆ, அந்த நாளிலே பஞ்ச பாண்டவர் அரசு உரிமையை இழந்ததும் அழகு பாஞ்சாலி அம்மையாருடன் அனைவரும் காற்றில் அலைந்ததும் சொல்ல முடியாத துன்ப கதை, சூதாடி மனிதரின் சோக கதை. அன்பு மேவிடும் நளந்தமயந்தி அல்லல் சுமந்து வருந்தியதும் ஆ, ஆ, அன்பு மேவிடும் நளந்தமயந்தி அல்லல் சுமந்து வருந்தியதும் அரிய காதலை பிரிய நேர்ந்ததும் ஆதாரம் இழந்ததும் சூதாட்டத்தாலே. சொல்ல முடியாத துன்ப கதை, சூதாடி மனிதரின் சோக கதை. சொல்.
என்னத்தா என்னத்தா எதுக்காக திரும்பி போறீங்க? தாலி எவ்வளவுக்கு வித்தீங்க?
ஐம்பது ரூபாய்க்கு.
அத்தா, இனிமே நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நானே கரிகா கடை வச்சு குடும்பத்தை காப்பாத்துறேன். எங்க அந்த பணத்தை இப்படி கொடுங்க.
செல்லம்.
ஏன் இப்படி தயங்குறீங்க? நம்ம ராஜாவுக்கு பலகாரம் எதுவுமே வாங்கிட்டு வரலையா?
இல்ல செல்லம்.
அப்போ தாலி வித்த பணம்
என் தரங்கட்ட செயலுக்கு தானமா கொடுத்துட்டேன். ஆமாம் செல்லம், மறுபடியும் ரேசுல.
அத்தா, பாழும் ரேசுக்கா போனீங்க. பவித்திரமான தாலியை இந்த பாழும் ரேசுக்கா பலி கொடுத்தீங்க. பச்சை குழந்தையின் பசியை போக்க கொடுத்தது அந்த பந்திய பூமியிலேயே தொலைச்சீங்க. இனிமே அழகு வைக்கவோ விற்கவோ என்ன இருக்கு? அந்தஸ்தும் ஆபரணமும் போய் அனாதையாக நிற்கும் நான் ஒருத்தி தான் பாக்கியத்தா.
செல்லம் செல்லம், இனிமே உங்க வாழ்க்கையில நான் குறுக்கிட மாட்டேன் செல்லம். இனிமே உங்களுக்கு நான் பாரமா இருக்கவே மாட்டேன் செல்லம், பாரமா இருக்கவே மாட்டேன்.
செல்லா செல்லா, உன் புருஷனுக்கு ஆபத்துமா? உன் புருஷனுக்கு ஆபத்துமா? ஐயோ அத்தா, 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 நான் என்ன தவறு செய்தேன் இந்த முடிவுக்கு வந்தீங்க அத்தா? அத்தா.
ஏமா வருத்தப்பட்ட? உயிருக்கு ஒண்ணு ஆபத்து இல்ல. தூக்குறியா? ஏன் பாத்து நிக்கிறீங்க? தூக்குறியா?
சித்தி விநாயகா, நீதான் என் மகனை காப்பாத்தணும். என் மகன் குரல் மாதிரி கேக்குதே. யாரு? குமார், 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 குமார். செல்வமே, இது என்னடா கோலம்?
கிரிமினல் கோடு முன்னூத்தி ஒன்பதாவது செக்ஷன் படி குற்றவாளியான சங்கர் இது போன்ற குற்றத்தை மீண்டும் தான் செய்வதில்லை என்று உறுதி கூறுவதால் குற்றவாளியின் சந்தர்ப்பம், சூழ்நிலை, வயது முதலியவற்றை உத்தேசித்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் செக்ஷன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஏ பிரிவின் கீழ் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்கிறேன்.
அத்தா, அத்தா,
செல்லம், ராஜு, செல்லம், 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 ராஜு, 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 செல்லம், அழாதே செல்லம், அழாதே. கோட்டாருங்க என்ன மன்னிச்சு விடுதலை செய்துட்டாங்க.
அத்தா, நான் உங்களுக்கு என்ன அபவாதம் செய்தேன்னு இப்படி நடக்க துணிஞ்சீங்க?
செல்லம், செல்லம்,
எங்களை அனாதரவா விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி அத்தா மனசு வந்தது?
செல்லம், ஏதோ புத்தி பேதலிச்சு போய் நான் தவறா நடந்துட்டேன். என்ன மன்னிச்சிரு செல்லம்.
சங்கர், சங்கர், சங்கர்,
குமார்,
என் மகன் நிலைமைய பாத்தியா சங்கர்? பாத்தியா?
சங்கர், இதுதான் உனக்கு இழைத்த பாவங்களின் பிரதிபலிப்பு சங்கர்.
இது என்ன கோரம் குமார்?
சத்தியமே உருவாறு உன்னை சீரழித்து சிறுமைப்படுத்தினேனே, அதற்கு நான் பெற்ற கைமாறு சங்கர், கைமாறு.
இந்த உலகத்துல யாருதான் குற்றம் செய்யாதவங்க? குற்றத்தை உணர்ந்து திருந்திட்டா அதுவே போதும்.
நான் இப்ப திருந்திட்டேன் சங்கர், நான் இப்ப திருந்திட்டேன். என் தீய குணங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி அதற்கு தீ வைக்க காலம் நெருங்கி விட்டது சங்கர், நெருங்கி விட்டது.
குமார், நீ அப்படியெல்லாம் சொல்லாதே. அதை என் மனசு தாங்காது. என் ஆஸ்தி அழிஞ்சதுக்கு காரணம் நீ இல்லை, என் ஆசைதான்.
சங்கர்,
குமார், நீ எனக்கு வாழ்வளித்த தெய்வம். எங்கள் காதல் பூத்து குலுங்க புத்துயிர் அளித்த உத்தம நண்பன், உயிர் தோழன். குமார், உன்னால் கிடைத்த இன்பங்கள் தான் என் செல்லமுன் ராஜு.
நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்னை சித்திரவதை செய்யுது. நீ என்ன புகழ புகழ என் புண்ணெல்லாம் அனலா பத்தி எரியுது சங்கர்.
குமார்,
அப்பா, மாமாவை அழாதேன்னு சொல்லுப்பா.
ராஜு,
குமார், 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 வீணா வருத்தப்படாதே. வெந்து போன உன் உடலுக்கு அது வேதனையைத்தான் அதிகப்படுத்தும். வா, போகலாம்.
இதுவே என்னால எங்கேயும் வர முடியாது சங்கர். நான் போக வேண்டிய ஒரே இடம் சுடுகாடுதான். அழாதீங்கப்பா, அழாதீங்க. இந்த மாதிரி ஒரு மகன் இருக்கான்னு சொல்றதை விட இறந்தான்னு சொல்லுங்க, அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும்பா. குமார், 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 சங்கர், இதுவே நீதான் அப்பாவுக்கு தேர்வு சொல்லணும். இந்த வயசான காலத்துல நீதான் அவருக்கு ஆதரவா இருக்கணும். பெத்த பிள்ளையால அவர் ஒரு சுகமும் படல. அவ்வளவு கொடுமைப்படுத்திட்ட சங்கர், அவ்வளவு கொடுமைப்படுத்தி. குமார், குமார், இனிமே இந்த தெய்வத்தை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு. குமார், குமார்.